நான் Canadian Tamil காற்று வானொலிக்காக முதன் முதலாய் இலங்கை மணி திருநாட்டின் கோவில் போரதீவிலிருந்து கவிஞர்/சரவணன்/சரவணமுத்து கணேசமூர்த்தி அவப்பேறாய் தவப்பேறு எனும் தலைப்பிலான கவிதையொன்றினை காணிக்கை செய்ய விளைந்துள்ளேன். வணக்கம். கலியாணங்கட்டி கனகாலமான போதும் பிள்ளை கலி தீர்க்க பிள்ளையொன்று இல்லாத பெருங்குறையை போக்கி நிறைவு கண்டிடவும் மலடியெனும் அவப்பெயரை மண்டியிடத் துரத்திடவும் செயற்கை முறையிலொரு கருத்தரிக்க ஆசை கொண்டு அரிச்சுணன் தபசை விஞ்ச தவமாய்த் தவமிருந்து பெற்றாள் பெரும்பேறாய் அகமகிழ ஆண்மகவை. அரிச்சுணன் தபசை விஞ்ச தவமாய்த் தவமிருந்து பெற்றாள் பெரும் பேறாய் அகமகிழ ஆண்மகவை. நோய் நோம்பல் நொடிகளேதும் அம்மகனை அணுவளவும் அணுகிடாமல் முக்கூட்டு வேக்சினுடன் இன்னும் எதற்கு முள்ள தடை மருந்து பற்பலதும் தப்பாது செலுத்த வைத்து தலை நிமிர்த்தி நின்றாளே. புட்டிப்பால் மட்டுமூட்டி போசாக்காய் வளர்த்ததோடு தவழ்ந்து நடத்தல் தொட்டு 16 வயது வரை முப்பொழுதும் அவனுக்கு கடையுணவில் ருசி மிகுந்த விரைவுணவை எல்லாம் உவந்தளித்தாள் அன்னவளால். முப்பொழுதும் அவனுக்கு கடையுணவில் ருசி மிகுந்த விரைவுணவை எல்லாம் உவந்தளித்தாள் அன்னவளால். அன்னவன் படிக்கவென பாடத் துணை நூலும் கொப்பிகளும் இடையுணவாய் பராட்டாவும் பீட்சாவும் சாண்ட்விச்சும் கொறித்துச் சுவைக்க நல்ல சீவல் முறுக்குகளும் கூல்ட்ரிங்க்ஸும் அவன் போகும் ஆட்டோவில் அனுப்பி வைப்பாள். கொறித்துச் சுவைக்க நல்ல சீவல் முறுக்குகளும் கூல்ட்ரிங்க்ஸும் அவன் போகும் ஆட்டோவில் அனுப்பி வைப்பாள். கொண்டு சென்ற உணவுண்ணக் குறியாய் அவனிருப்பான். அக்கறையாய் படிக்காமல் அரட்டையிலே ஜொலித்திருப்பான். கொடுக்கும் குறிப்புகளை கொஞ்சமே எழுதிடுவான். இணைப்பாடமென்றாலும் இயைபுடன் இயைய மாட்டான். செய்முறை வேலைகளும் சேர்ந்தவன் ஆற்ற மாட்டான். கொடுக்கின்ற கேள்விகளை முழுமையாய் செய்ய மாட்டான். கொடுக்கின்ற கேள்விகளை முழுமையாய் செய்ய மாட்டான். பெண் பிள்ளை என்றாலோ பின்னால் அலைந்திடுவான். படிப்பிக்கும் குருமார்க்கு பட்டமே சூட்டிடுவான். பெண் பிள்ளை என்றாலோ பின்னால் அலைந்திடுவான். படிப்பிக்கும் குருமார்க்கு பட்டமே சூட்டிடுவான். கடைசியான வரிசையிலே களிப்புடனே குடியிருப்பான். பொருத்தமாய் பொய்யுரைப்பான். பொறுக்கி போல் அவன் நடப்பான். பொருத்தமாய் பொய்யுரைப்பான். பொறுக்கி போல் அவன் நடப்பான். ஒழுங்குகளை கடைப்பிடிக்க ஒருபோதும் எண்ண மாட்டான். அவன் ஒழுங்குகளை கடைப்பிடிக்க ஒருபோதும் எண்ண மாட்டான். பள்ளி விட்டு வீடடைந்து மூக்கு முட்ட உணவருந்தி ஏசியை கூட்டி வைத்து நீள் குறட்டை விட்டு படுத்தெழுந்து திறன் பேசியிலே தகாத பார்த்து டிவி தொடர்கள் பார்த்து படிப்பதாகச் சொற்ப நேரம் பாசாங்கு செய்துவிட்டு ஏப்பமுற இரவுணவை சுவைத்துமே உள்ளெடுத்து குப்புறப் படுத்தவனாய் குதூகலிப்பான் அவள் பிள்ளை. ஏப்பமுற இரவுணவை சுவைத்துமே உள்ளெடுத்து குப்புறப் படுத்தவனாய் குதூகலிப்பான் அவள் பிள்ளை.
செல்லம் செல்லமென்று செல்லமாய் வளர்த்ததனால் கஷ்ட நஷ்டம் தெரிந்திடாமல் களிப்புறவே வைத்ததனால், செல்லம் செல்லமென்று செல்லமாய் வளர்த்ததனால் கஷ்ட நஷ்டம் தெரிந்திடாமல் களிப்புறவே வைத்ததனால், உலக நடப்பறிந்து ஒழுகக் கற்பிக்க மறந்ததனால், உடலுழைப்பெதுவுமின்றி உண்ண உண்ண கொடுத்ததனால், மந்தமுற்ற மூளையதால் மடையனாய் போன அவன், உடலுழைப்பெதுவுமின்றி உண்ண உண்ண கொடுத்ததனால் மந்தமுற்ற மூளையதால் மடையனாகிப் போன அவன், ஓயல் பரீட்சையிலே ஒழுங்கான தகமையின்றி ஏஎல் படிப்பதற்கு நாதியற்று நின்றதோடு, ஓயல் பரீட்சையிலே ஒழுங்கான தகைமையின்றி ஏஎல் படிப்பதற்கு நாதியற்று நின்றதோடு, வயதுக்கு தொடர்பறவே பிஎம்ஐ அதிகரித்து, வயதுக்கு தொடர்பறவே பிஎம்ஐ அதிகரித்து, குந்தெழும்ப ஒண்ணாத யானை குட்டியாகி, குந்தெழும்ப ஒண்ணாத யானை குட்டியாகி, பிரசர் சீனி கொலஸ்ட்ரோல்கள் குடிகொண்ட குண்டனிவன், குந்தெழும்ப ஒண்ணாத யானை குட்டியாகி புரசர் சீனி கொலஸ்ட்ரோல்கள் குடிகொண்ட குண்டனிவன், குளிகையும் ஊசுமாக சாய் சாலையிலே குடியமர்ந்தான். பிரசர் சீனி கொலஸ்ட்ரோல்கள் குடிகொண்ட குண்டனிவன் குளிகையும் ஊசுமாக சாய் சாலையிலே குடியமர்ந்தான் நிரந்தரமாய். நன்றி, வணக்கம்.